வணக்கம் கோவை மக்களே. மதுரையில் 24ஆம் தேதி ஈவெண்ட் பண்ணியிருந்தோம் ஈவினிங். நீங்கள்லாம் வந்தீங்க, அந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, என்னை கௌரவிச்சிங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி அடுத்தது அப்படியே கொங்குக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி கோயம்புத்தூரில் ஒரு ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க எங்கள் டீம். ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்தால 8:30 மணிக்கு கோயம்புத்தூரில் ஈவெண்ட் பண்ணுறதா இருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கான பேமெண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக டிக்கெட்டை புக் பண்ணிவிடுங்க. மதுரையில் நிறைய பேர் மதுரையிலேருந்தே வந்தீங்க. ஆனால் சில பேர் சென்னை அது மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வந்தீங்க. கோயம்புத்தூர் ஈவெண்ட்டில் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்தால் போதும். அடுத்த ஈவெண்ட் சென்னையில் நிச்சயமாக நடக்கும். திருச்சியிலையும் ஒரு ஈவெண்ட் இருக்குது. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி திரும்பி நம்மளோட விஷ்ணு இருக்கார். இன்னொரு கான்செப்ட் எடுத்திருக்கிறாரு. அந்த கான்செப்டை வச்சு பேசணும்னு நினைக்கிறாரு. என்ன சொல்கிறார் விஷ்ணுன்னு நம்ம பார்ப்போம்.
சார், வாழ்க்கையில பிகின் வித் the end அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன? அது எந்த அளவுக்கு யூஸ் ஆகும்?
நீங்கள் வாழ்க்கையை ப்ராப்பராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட்.
ம்.
இது ஸ்டாய்சிசம்லேருந்து எமர்ஜ் ஆகி பல பேர் வந்து இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக நம்ம சொசைட்டியில், மிடில் கிளாஸ் சொசைட்டியில் நான் நிறைய இடத்துல சொல்கிறது எப்படின்னா, நான் பார்த்ததை சொல்கிறேன், மேபி நான் தப்பாக இருக்கலாம்.
ம். ம்.
என்ன பண்ணுவாங்க, இப்போ நீங்கள் பிறந்தோடனே எப்படி உன் பையனை நீ என்ன பண்ணுவ, நல்ல எல்கேஜியில் ஒரு ஸ்கூலில் சேர்க்கணும், அவன் நல்லா படி ஓடணும், அவன் நல்லா கிரிக்கெட் ஆட்டானா கிரிக்கெட் பக்கம் விடுவார், இல்லையா படி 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 தான்.
ம். ம். ம்.
12ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தானா ஒரு நல்ல லாயர், லாயர் ரொம்ப கிடையாது ஆக்சுவலி, டாக்டர் இன்ஜினியர் தான்.
ம். ம். ம்.
இன்ஜினியர் ஆனானா டாக்டர் கிடைக்கல இன்ஜினியர், இன்ஜினியர் ஆகிட்டானா IT company, நல்ல ஐடி கம்பெனியில் வேலைக்கு போனான்னா அவன் தலையில் ஒரு வீட்டை கட்டு, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வை, அவன் குழந்த பிறந்தானா நீங்கள் ரிட்டையர் ஆனீங்கன்னா அந்த பையன் வாழ்க்கையை எப்படி நடத்துறது, குதிரை குண்டை சுட்டி குதிரை ஓட்டுறது, அந்த பையன் உங்களோட ஃபைட் பண்ணி என் வாழ்க்கை அம்மா இப்படி போகும்.
ம்.
மோஸ்ட் ஃபேமிலிஸ் இப்படி தான் போகும்.
இப்படிதான். Yes sir. True, true.
Most 99% family.
Very true.
கொஞ்சம் நீங்கள் வேரியேஷன் இருக்கலாம்.
அந்த வேரியேஷன் இன்ஃபோசிஸ்ல வேலை பார்க்குறேன்னா, விப்ரோல வேலை பார்க்குறேனாங்கிறதுல தான் இருக்கும் சார்.
இல்லாட்டா நீ ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆகலாம் உன்ன மாதிரி லைட்டாக.
என்ன மாரி. அதான். ஐ மீன் அந்த தொழில் மாறலாம். ஆனா ரூல்ஸ் மாறாது.
இதுதான் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் எங்கே மாறும்னா, அண்ட் இப்போ அது மாறல.
அப்பா பிஸ்னஸ் மேனா முன்னெல்லாம் பையனை கொண்டு போய் பிஸ்னஸில் விட்ருவான். இப்போ எங்கள் அப்பா பிஸ்னஸ் சரியில்லை தண்டோன்னு பையன் வந்து ஐடிக்கு மாறி போயிடுறான்.
ம். ம்.
அது நான் தப்புன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் behindwoodsல. அப்பா பையன் பிஸ்னஸை நீ எப்படி டெவலப் பண்ணுங்கிறது தான் பார்க்கணுமே தவிர, அப்பா பிஸ்னஸ் வேஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு நீ வேஸ்ட் இல்லை. அந்த அப்பா அந்த பிஸ்னஸ் பண்ணியிருக்கலன்னா நீ வந்திருக்கவே மாட்ட.
ம்.
அண்ட் அப்பா அம்மா அப்பா வந்து அண்ட் அப்பா தாத்தாலாம் they don't let go of the control.
ம்.
அதனால் அந்த பையனால் வேறு வழி இல்லாமல் அந்த கண்ட்ரோல் ஃபைட்னால வெளில போயிடுவான். பட் அழுத்தம்.
அழுத்தம். ம்.
ஒரு ஃபேமிலி ரன் பிஸ்னஸ் தாத்தாவே கண்ட்ரோலில் வச்சுப்பார். தாத்தா பேரனே வந்திருப்பான். பையன்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நம்ம நடக்கணும் நகரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. எதாக இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பண்ணு. ஆனால் தான் தே ஸ்பிளிட். அதான் அந்த ஹேண்டிங் ஓவர்னு நான் சொன்னது.
ஆ.
இந்த ஹேண்டிங் ஓவர் நான் சாகிற வரைக்கும் நான் ஹேண்ட் ஓவர் பண்ண மாட்டேன். அப்புறம் 80 வயசு இருப்பேன்னு வைங்க. எனக்கு 27 30 வயசில் குழந்தை பிறந்தா அவன் 55 வயசு வரைக்கும் நானே உட்காந்துட்டு இருப்பேன். 55 வயசில் அவன் பையனே வேலைக்கு வந்துடுவான்.
ம்.
ஸோ அவன் என்னைக்கு அனுபவித்து என்னைக்கு அவன் வந்து he will run his company.
அப்படி ஹேண்ட் ஓவர் பண்ணாதுங்கிறது ஒரு இன்செக்யூரிட்டியா சார்?
இன்செக்யூரிட்டி தான் கரெக்டான வார்த்தை, இன்செக்யூரிட்டி. இப்படி தான் உங்கள் லைஃபு போயிட்டே இருக்கும்.
அப்ப அந்த இன்செக்யூரிட்டி அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா, உங்க பசங்கள நீங்க சரியா வளர்க்கல அப்படிங்கிறது ஒரு அர்த்தமா?
அப்படி இல்லை, you don't want to let go
என்னை விடவே அவன் சூப்பரா பண்ணாலும் நானே பண்றேன்.
அப்படின்னு என்னோட சுப்பீரியராக பண்ணிட்டான்னா அப்புறம் you start to compete with your son.
அப்படி.
நீங்கள் நிறைய பார்க்கலாம். அது அப்பன் பையன் கோர்ட்டில் சண்டை, இது எல்லாமே ரூட் காஸ் இங்கே தான் இருக்கும்.
ம். ம்.
So but we are digressing from the topic.
ம்ஹ்ம். ஆ.
இதுதான் யூஸ்வல் பேட்டர்ன்.
ம்.
வெரி ரேர்லாம் என்ன ஆகும்னா, இந்த டாடா ஃபேமிலி, டிவிஎஸ், இது மாதிரி டிவிஎஸ்ல வேணு ஸ்ரீனிவாசன் கதை அது மாதிரி தான்.
ம்.
வேறு ஃபாதர் கரெக்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணி, இல்லை பிரேம்ஜி கேஸில் அவங்க அப்பா செத்து போய் இவன் காலேஜ்லேருந்து வந்துடுவான் பாதியில். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, they have a sense of duty, they have no choice. I'm sure Venu Srinivasan had no choice. அவர் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி டிவிஎஸ் 50 போட்டார், பைக் போட்டு பெரிய சக்ஸஸ் ஆகிடுச்சு. But he had no choice but வந்து திரும்பி அந்த கம்பெனியை ரன் பண்ணுறது தான் ஒரு sense of duty and obligation இருந்திருக்கும்.
அதுக்காகவாவது நான் ஏதாவது செய்யணும்.
அந்த கம்பெனி தான் நீ செஞ்சாகணும். உன்னை சின்ன வயசுலேருந்தே நீ வந்து இந்த சைடு அந்த சைடு யோசிக்கவே விட மாட்டாங்க. அதுலேயே இந்த பெரிய சேஞ்சு க்ரியேட் பண்ணுறப்ப இந்த ராஜீவ் பஜாஜ் எடுத்துக்கோங்க.
ம்.
அவர் வந்து சேத்தக்கை விட்டுட்டு he went back to create only அவங்க அப்பா க்ரியேட் பண்ண சேத்தக்கை கம்ப்ளீட்லி ஜெட்டைனைஸ் பண்ணி பைக் லைனில் வந்து பைக்கை ஃப்ரம் ஸ்க்ராட்ச் இவங்களே இவங்க எல்எம்எல் வெஸ்பா டிசைனை காப்பி அடித்தாங்க, அதான் சேத்தக்கு.
ம். சேத்தக்.
ஆனால் இந்த பைக்குங்கிறது அவனாக ஃபுல்லாக டெவலப் பண்ணது, அதை ஒரு குளோபல் கம்பெனியாக மாற்றிட்டான்.
ம்.
ஸோ இந்த ராஜீவ் பஜாஜ் இது பண்ணான். அதுக்கு நிறைய நம்ம கிரெடிட் கொடுக்கறதில்ல. ஆனால் எஸ்கார்ட்ஸ் முன்னாடியே இருந்த கம்பெனியில் ஒரு கம்பெனி வோல்வோவோட ஜாயிண்ட் வெஞ்சரில் இருந்த கம்பெனியை சித்தார்த்தா லால் வந்து ஒரு பையன் ஐஷர் மோட்டார்ஸ் வோல்வோவோட ஜாயிண்ட் வெஞ்சரில் அவங்க வந்து very small level player in Commercial vehicles.
விஷ். ம். ம்.
Siddhartha லால்னு ஒருத்தனை கூப்பிட்டுன்னு வந்து அவனுக்கு சான்ஸ் கொடுத்தானா அவன் போய் புல்லட்டை வாங்கிட்டான்.
ம்.
கம்பெனியை வாங்கி அந்த புல்லட்டை டேர்ன் அரவுண்ட் பண்ணி இன்றைக்கி Eicher Motors is not known for Volvo business but is known for Bullet.
ஆமா.
இவங்கெல்லாம் வந்து நீ இப்போ இதை தான் பண்ணணுங்கிறச்ச அவங்க ஓன் பாத்தை க்ரியேட் பண்ணுறாங்க. இப்போ இது மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்கெல்லாம் start with the beginning with the end. அதாவது இதை நான் சில பேர் என்ன சொல்லுவாங்க, உன்னை எப்படி விஷுவலைஸ் பண்ண சொல்லுவாங்கன்னா, உன்னோட எண்ட், உன் காலம் முடிஞ்சிருச்சு, உன் பாடி இருக்குது, இல்லை பாடியும் இல்லை, ஃபியூனரல் எலஜி நடக்குது, உன்னை பற்றி ஒரு மெமோரியல் மீட்டிங் நடத்துகிறாங்க.
ம். ம்.
அந்த மெமோரியல் மீட்டிங்கில் உன்னை பற்றி என்ன சொல்லணும்
ம்.
அப்படின்னு
எழுது.
நீ எழுதணும்.
Okay sir.
30 வயசில் 80 வயசில் நீ சாவரிச்ச உன்னை பற்றி என்ன உன்னை பற்றி எழுதுறது, உன்னை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னு நீ நினைக்கணும்.
ம்.
என்னை பற்றி இது மாதிரிலாம் தான் சொல்லணும்னு நினைக்கிறதையும் நீ இன்னைக்கு இருக்கிறதும் வேல்யூஸ் மேட்ச் ஆகிறதான்னு நீ பார்க்கணும். நீ என்னோடய life direction you can keep updating.
ம்.
At some stage you will stop updating it.
ம்.
But update பண்ணாமல் என்னோட நான் செத்த அன்னைக்கு என்னை பற்றி இதை தான் பேசணும் அப்படின்னு நீ நினச்சேன்னா அங்கே நான் போய் சேர்ந்தேன்னா நீ பார்க்கணும்.
ம்.
At every step of the corner basic core. It's not how much money I made, how much எனக்கு எவ்வளோ ஃபாலோயிங் இருக்குது, அதெல்லாம் டசன்ட் மேட்டர்.
ம்.
இப்போ ரெண்டு பணக்காரன் இருக்கான்.
ம்.
நீங்களாம் ஜேஆர்டி டாட்டா பார்த்தது, இப்போ ரத்தன் டாட்டாவை தான் பார்த்துருக்கீங்க.
ம். பார்த்துருக்கேன். ஆமா.
ஜேஆர்டி டாட்டா போது it was even more. Unfortunately TV கிடையாது. என்னன்னா அவர் செத்தது அழுததை நீங்கள் டிவியில் பார்த்தது. ஸோ அவன் பணக்காரன். ஜிடி பிர்லா செத்தும் போது எவனும் ரொம்ப அழலை கம்பேரிசன்.
டாடா பிர்லான்னு தான் பேசுவோம்.
ஆனால் நீங்கள் பேசுறச்ச நீங்கள் பிர்லாவோட ஆபிச்சரிலாம் படித்து பாருங்க ஹிஸ்ட்ரியில், டாட்டாவோட ஆபிச்சரி பாருங்க.
ம்.
இன்றைக்கி எவ்வளோ பேர் பிர்லா பற்றி பேசுகிறான், இன்றைக்கி எவ்வளோ பேர் டாட்டா பற்றி பேசுகிறான்.
சார், இத பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஓகே, நான் என்ன பத்தி நான் எழுதி வைக்கணும் அப்படின்னு நினைச்சா, எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் சார்? சே ஃபார் எக்ஸாம்பிள் நானே நானே எழுதணும்னு நினைக்கிறேன்.
அதை அது நீ தானே எழுத முடியும், நான் எழுத முடியாது.
அதுல என்னென்ன இருக்கலாம்? அதுல என்னென்ன இருக்கலாம்?
அதை நீ தான் சொல்லணும், நான் எப்படி எழுத முடியும் உனக்கு?
ம். ம்.
என்னை பற்றி என்ன சொல்லணும்?
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ரொட்டீன் திங்ஸ், நான் எவ்வளோ சம்பாதிச்சேன். ஏன்னா ஜேஆர்டி டாட்டா குழந்தைங்க கிடையாது.
ம்.
ஸோ குழந்தைங்க ஏன்னா என் பசங்க வளர்த்தேன், ஸ்கூலுக்கு போனேன், என் பேரனை பஸ்ஸில் விட்டேன், கூட்டின்னு வந்தேன் தான் உன்னை பற்றி எழுதணுமா, இல்லை நீ சொசைட்டிக்கு என்ன பண்ணணுமான்னு எழுதணுமான்னு நீ தான் டிசைட் பண்ணணும்.
ம்.
கலாமுக்கு எவ்வளவோ கிளாஸ்மேட்ஸ் இருந்திருப்பாங்க, எவ்வளோ கிளாஸ்மேட் உனக்கு தெரியும்?
ம்.
கலாம் மாதிரி வேணுமா இல்லை உன் கிளாஸ்மேட் மாதிரி வேணுமா? ஸோ அட் எவ்ரி ஸ்டேஜ் வந்து கலாம் வந்து புஷ் பண்ணிகிட்டே இருந்தார். நீங்கள் அவரோட புக்கை படிச்சிருந்தீங்கன்னா, அவரோட வாழ்க்கை வரலாறு படிச்சிங்கன்னா, அட் எவ்ரி டைம் அவர் என்வலப்பை புஷ் பண்ணிகிட்டே போவார்.
ம்.
சாராபாய் அவர் ஆக்சுவலாக வந்து ஒரு காம்பேட் பைலட் ஆகணும்னு நினைப்பார், கிடைக்காது. சிவானந்த ஆசிரம் போவார்.
சரி, செகண்ட் பெஸ்ட்டுன்னு போய் ஹெச்ஏஎல்ல என்ஏஎல்னு ஒன்றுத்தில் சேருவார். அந்த ஃபோட்டோலாம் இருக்குது.
ம்.
அந்த பிளேன் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கப்புறம் விக்ரம் சாராபாயோட சேருவார், virtual taking off machine V2L. அப்புறம் சாராபாய்க்கு அப்புறம் ஹீல் ஜாயின் அப் சதீஷ் தவன். சதீஷ் தவன்லேருந்து அருணாச்சலம்னு ஒரு ஆளும் ஆர் வெங்கட்ராமன் ஒரு ஆளும். நீங்கள் ISRO, he could be retired as head of ISRO, but இஸ்ரோலேருந்து he will go to integrated missile development. மிசைல்லேருந்து he'll become scientific advisor. Then he will have an image where he will say படிக்கிறது இம்பார்ட்டண்ட். அவ்வளோதான் அவரோட மெசேஜ்.
ம்.
சின்ன வயசில் கரெக்டாக படிங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் படிங்க, நீங்கள் படித்தா நாடு முன்னேறும். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக பார்த்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணேன்னா அதுதான் அவரோட மெசேஜ். அவர் கடைசியில் சொல்லணும் சொல்லிட்டார், நான் 10 மில்லியன் ஸ்டூடெண்ட்டை பார்க்கணும், இவ்வளோ மரம் நடணும். So the man clearly knew. அவரை எப்படி அவர் சொல்ல இருக்க மாட்டார். என்னை பற்றி என்ன எழுதணுங்கிறது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கு.
அவரை பற்றி எந்த கான்ட்ரவர்சியும் கிடையாது.
ஸோ நான் ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆமாம், என்னை பற்றி சாவலை என்ன பேசணும், அதை டார்கெட்டே விடுப்பா.
என் டார்கெட் என்னவோ அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
நான் செத்து போயிட்டேன், என்னை கொளுத்திட்டாங்க, என் 10வது நாளில் என்னை பற்றி என்ன பேசுகிறாங்கன்லேருந்து நீ ஆரம்பித்து
பின்னாடி வாங்க அப்படியே.
பின்னாடியே வா, இன்னைக்கு டேட்டுக்கு வா.
இன்னைக்கு டேட்டுக்கு வாங்க.
இதுவும் அதுவும் அலைனார் தான். அதுதான் பிகினிங் எண்டு. அப்போ then you will understand.
வாழ்க்கையில
உன் பையன் பிறக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் தேடுறது, இது எல்லாமே மீனிங்லெஸ்.
ஓகே சார். ஒருத்தர் அவருடைய வாழ்க்கைய எப்படி அர்த்தமுள்ளதா ஆக்கிக்கிறதுக்கு ஒரு ரூட் சொல்லியிருக்கீங்க.
அர்த்தம்ங்கிறது நீ சொல்கிறது. அவனுக்கு என்ன வேணும் வாழ்க்கையிலேருந்து? எனக்கு இதெல்லாம் போரும்பா. இது இந்த இப்போ ரீசெண்டாக ராஜேஷ்ங்கிறவர் இறந்து போயிட்டார். அவர் ஒரு இடத்துல சொன்னார், என் ஒய்ஃப் சொன்னாங்க, நான் சிவாஜியை பார்த்தேன், நான் எம்ஜிஆரை பார்த்தேன், நான் நம்பர் ஆன் வேண்டாம், நம்பர் 2 இருந்தால் போகிறோன்னு விட்டுட்டேங்கிறார்.
ஆமா.
அதுவும் கரெக்டு தான். பட் நிம்மதி அது அவரோட எண்டை வந்து அவர் டிசைட் பண்ணது.
நிம்மதியா இருந்துட்டு போறேன் அப்படின்றது. டிசைட் பண்ணு.
That's what he wanted. தப்பு இல்லை, that's what he wanted.
ம்.
அவர் உயிரோடு இருக்கிறதே சொல்லிட்டார், எனக்கு நம்பர் 2 போதும், இதுதான் எனக்கு அப்படின்னு.
ஆமா.
ஒன்று நேரத்தில் சொல்லாது, ஆக்டர் ராஜேஷாவோ டைரக்டர் ராஜேஷாவோ பணக்கார ராஜேஷா சாப்பிட்றது பெட்டர். ஏன்னா எனக்கு சாப்பாட்டு கஷ்டம் இல்லை, நான் யார்கிட்டையும் போய் கையேந்தாமல் சாகணும். அவ்வளோதான் அவரோட லிமிட்டட் ஆம்பிஷன்.
ம்.
அதை அவர் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு போயிட்டார். அது கரெக்டாக இல்லையான்னு அவர் தான் சொல்லணும், நீங்களும் நானும் சொல்ல முடியாது. அது மாதிரி உனக்கு என்ன வேணுங்கிறத உனக்கு தெரிஞ்சு அதை நீ அலைன் பண்ணு.
நன்றி சார். வாழ்க்கையை எப்படி அர்த்தமுள்ளதா ஆக்கிக்கணும் அப்படின்றது.
இது வந்து சொல்லிக் கொடுத்த ஃபிலாசபி.
ம். அதான். வாழ்க்கையை எப்படி அர்த்தமுள்ளதா மாத்திக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. நன்றி.
நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.